Hello friends, welcome to our channel. நான் உங்க ஷெஃப் ராம்குமார். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன recipe பார்க்க போறோம்னா, ஹியூமோகுளோபினை ரொம்ப ஸ்பீடா இன்க்ரீஸ் பண்ற ஒரு டிஷ் தான் பார்க்க போறோம். suvarotti varuval எப்படி செய்யறதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். suvarotti varuval செய்யறதுக்கு ஒரு 3 பீஸ் suvarotti எடுத்துருக்கோம். அதை மஞ்சத்தூள், சால்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை போட்டு வேக வச்சுக்கோங்க. சில பேர் பாயில் பண்ணாமல் டேரெக்டாகவே சுவரொட்டியை கட் பண்ணி ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ண சொல்ல பிளட்டு வந்து வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதோடைய ஃபுல் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி பாயில் பண்ணி போடும் போது அதில் இருக்க ரத்தம்லாம் அப்படியே உறைஞ்சிரும். நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம், வறுவல் செஞ்சுக்கலாம். இந்த suvarotti வேக வைக்கிற தண்ணியுமே நம்ம வறுவல் செய்ய சொல்ல லைட்டாக ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க ஸ்டாக் வாட்டரை நம்ம சூப் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த suvarotti நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ suvarotti நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு கட்டிங் போர்டு யூஸ் பண்ணி இதை நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே பாருங்கள், அந்த ரத்தம் உறைஞ்சி நல்லா ரெட்டிஷாக இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு 50 ml oil add பண்ணிக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் மசாலாவை ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாப் பண்ண தக்காளி ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த வேக வச்ச ஸ்டாக் வாட்டரை லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண அந்த சுவரொட்டியை ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் கண்டென்ட் லைட்டாக இருந்தால் தான் அந்த சுவரோட்டி வந்து அந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டாக் வாட்டர் ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு அந்த பொடியும் மசாலா அரைச்ச பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைசி எந்த லெவலுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே வருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த suvarotti வந்து அந்த மசாலா அப்சர்வ் பண்ணி ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான suvarotti varuval ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு recipe வீடியோல பார்க்கலாம். சைனிங் ஆஃப் உங்கள் ராம்.